சென்னையில் அழகிரி நடத்திய அமைதி பேரணிக்கு அவர் எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் கூடாததால் அவரது அரசியல் எதிர்காலம் என்னவாகும் என்பது குறித்து விவரிக்கிறது இந்த சிறப்பு காட்சி தொகுப்பு.
அமைதி பேரணிக்கு போதிய வரவேற்பு கிடைக்காத காரணத்தால் அழகிரி அரசியலை விட்டு ஒதுங்க வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் உண்மை விசுவாசிகள் எல்லாம் என் பக்கமே இருக்கிறார்கள், நேரம் வரும்போது எனது ஆதங்கத்தை வெளிப்படுத்துவேன் என கடந்த மாதம் கூறி திமுக அனுதாபிகள் மத்தியில் சலசலப்பை உண்டாக்கினார் திமுகவின் முன்னாள் தென்மண்டல அமைப்புச் செயலாளரும் கருணாநிதியின் மகனுமான மு க அழகிரி.
என்னுடைய தலைவர் கலைஞருடைய உண்மையான விசுவாசமுள்ள உடன்பிறப்புகள்லாம் என் பக்கம்தான் இருக்காங்க.
சென்னையில் கருணாநிதிக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக பேரணி நடத்தப்போவதாகவும் அறிவித்தார். திமுகவிற்குள் தனக்கிருக்கும் செல்வாக்கை நிரூபிக்கும் வகையில் அந்த பேரணி நடத்தப்படுவதாக கூறினார்கள் அரசியல் விமர்சகர்கள். பேரணிக்கு ஒரு லட்சம் தொண்டர்களை திரட்டப்போவதாக அறிவித்தார் அழகிரி. அதற்காக மதுரையில் தனது ஆதரவாளர்களோடு ஆலோசனை நடத்தினார். ஆனால் ஆலோசனைக்கு அவர் எதிர்பார்த்த அளவுக்கு ஆதரவாளர்கள் திரளாத காரணத்தால் அழகிரியின் பேச்சு மாறத் தொடங்கியது. பலத்தை நிரூபிக்க பேரணி நடத்துவதாக கூறப்பட்ட நிலையில் தன்னை கட்சியில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இடைப்பட்ட காலத்தில் திமுக தலைவராக ஸ்டாலினை தேர்வு செய்யும் முயற்சிகள் நடைபெற்றன. ஆகஸ்ட் இருபத்தெட்டு அன்று கூடிய திமுக பொதுக்குழு ஸ்டாலினை தலைவராக தேர்வு செய்தது. தன்னை கட்சியில் சேர்த்துக் கொண்டால் ஸ்டாலினை தலைவராக ஏற்க தயார் எனவும் அறிவித்தார் அழகிரி.
அவர் கட்சியில் சேர்த்தாச்சுன்னா வந்து அவரை தலைவராக ஏற்றுக்கிறீங்களா நீங்கள்?
கட்சியில் சே கட்சியில் சேரணும்னு விருப்பப்பட்டால் அப்புறம் தலைவரை எடுத்துக்கிட்டு தானே ஆகணும்.
எதிர்பார்த்த அளவுக்கு ஆதரவில்லாததால் அழகிரி இந்த முடிவுக்கு வந்ததாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்தனர். ஆனாலும் திட்டமிட்டபடி அமைதி பேரணி நடக்கும் என அறிவித்தார் அழகிரி. அவரது ஆதரவாளர்கள் சென்னையில் அணிவகுத்தனர். ஆனால் ஒரு லட்சம் பேர் திரள்வார்கள் என அழகிரி அறிவித்த நிலையில் பத்தாயிரம் பேர் கூட திரளவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அழகிரியின் அடுத்த கட்ட முயற்சிகள் என்னவாக இருக்கும் என்ற கேள்விகள் அரசியல் அரங்கில் எழுந்துள்ளது. பேரணியின் முடிவில் தனது அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து அழகிரி அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பேரணியில் கலந்து கொண்டவர்களுக்கு நன்றி என்றதோடு முடித்துக் கொண்டார். அழகிரி அரசியலை விட்டு ஒதுங்க வாய்ப்பிருப்பதாகவும் சில அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். கருணாநிதியின் மகன் என்ற அடையாளம் இருந்தாலும் திமுக முழுவதுமாக ஸ்டாலின் கட்டுப்பாட்டுக்குள் சென்றுவிட்டதால் கட்சிக்குள் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது என்ற கருத்தாக்கமும் நிலவுகிறது. அழகிரியின் அரசியல் எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்ற கேள்வி அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலும் அவரது ஆதரவாளர்கள் மத்தியிலும் எழுந்துள்ளது.